10.5% இடஒதுக்கீடு வழங்க வேண்டுமென கோரி வன்னியர் சங்கம் பாமக சார்பில் கடத்தூரில் கண்டன தொடர் முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு கிழக்கு மாவட்ட பாமக செயலாளர் அரசாங்கம் தலைமை தாங்கினார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாநில செயலாளருமான இளவேலுச்சாமி அவர்கள் கண்டன உரையாற்றினார்கள். இதில் மாநில இளைஞரணி செயலாளர் PV Senthil, மாவட்ட தலைவர் அல்லிமுத்து, மாநில செயற்குழு உறுப்பினர்கள் வணங்காமுடி ராமலிங்கம், நிர்வாகிகள் ராமசுந்தரம், SRM Muthukumaran, Jayakumar, Sivakumar, Maikannan, Chinnasamy, Rajendran, Murugan, Vasantharaj உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இதுவரை எந்த ஒரு இயக்கமும் அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை நடத்தியது கிடையாது.
மாபெரும் அறப்போராட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இந்த கடத்தூர் பேருந்து நிலையத்தில் நடைபெறுகிறது.
இழுக்காதே.